Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். மீகா 7:8 வசனத்தபடி, என் சத்துருவே, நீ சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பார். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்க விரும்புகிறார். நீங்க எத்தனை முறை விழுந்தாலும், எத்தனை முறை தள்ளப்பட்டாலும் உங்களை தூக்கி நிறுத்திக் கொள்ளார். பரிசுத்த வேதத்தில் எத்தனையோ பேரை தள்ளினார்கள், எத்தனையோ பேரை அட்ரஸே முகவரி இல்லாமல் பார்க்க நினைத்தார்கள். ஆனால் தேவனை நம்பியவர்களை தூக்கி நிறுத்துகிறார். தானியேல் என்ற தேவ மனுஷனை சிங்ககபிலே தள்ளினார்கள். ஆனால் அவன் சிங்க வாயை கட்டி அவன் அற்புதமாய் வெளியே வந்தான். அதுதான் நீதிமானுக்கு ஒரு துன்பம் அநேகம், ஆனாலும் கர்த்தர் அவனை நின்று எல்லாவற்றிலும் அவனை விடுவிப்பார். ஒருவேளை உன்னை விழுவதை பார்த்து கொண்டிருப்பாங்களா? உலகத்தானே சொல்றான், நான் விழுவேன் என்று நினைத்தாயோ? அவர்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கும் என்றால், அதை விட உனக்குள்ளே ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க, அவர் உனக்கு நீ எத்தனை முறை விழுந்தாலும், நீதிமொழி 24:16 சொல்லுது, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் அவன் திரும்ப எழுந்திருப்பான். இருளிலே இருந்தாலும் கர்த்தர் அவனுக்கு வெளிச்சமாக உதிப்பார். அதை தான் தாவீது சொல்கிறார், ஆண்டவரே என் இருளை நீர் வெளிச்சமாக மாற்றும், என் விளக்கை ஏற்றும். அப்படி ஏற்றினா நான் உம்மாலே ஒரு சேனைக்குள்ளே பாய், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன். அவன் அதனால தாங்க அவ்வளோ பெரிய கோலியாத்தை வீழ்த்துவதற்கு அவனுக்குள்ளே அந்த மன வலிமை இருந்தது. நிறைய பேர் சரீர வலிமை இருக்கு, சரீர அறிவு இருக்கிறது, எல்லாம் இருந்தாலும் அவங்களுக்கு மன வலிமை இல்லை. நீங்க இயேசுவை நம்பி பாருங்கள், அந்த தெய்வத்துக்கும் வாழ்க்கை கொடுத்து பாருங்கள். அவர் நீங்க எத்தனை முறை தள்ளினாலும் அத்தனை முறை தூக்கி நின்று உங்களை உயர்த்துவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். யோசேப்பை குழியிலே தள்ளினார்கள், அங்கே விற்று போட்டார்கள், குற்றச்சாட்டிலே தள்ளினார்கள், சிறைக்குள்ளே தள்ளினார்கள். அந்த நீதிமானை எந்த சிறையோ எந்த குற்றமோ ஒன்றும் செய்ய முடியல. கர்த்தர் அவனை வெளியே கொண்டு வந்தார். உங்க வாழ்க்கை ஒரு குற்றச்சாட்டப்பட்டிருக்கீங்களா? அற்பமா எண்ணப்படுகிறீங்களா? தேவன் தன் பட்சத்திற்கும் நமக்கு விரோதமா யாரு குற்றச்சாட்டுவர் யாருன்றது. அதனால கலங்காதீங்க. ஏசப்பாவை நீங்க நம்புறதுனால அவர் சொல்ற நீதிமானுக்கு அநேக துன்பம் வரும், அநேக எதிரிகள் வருவாங்க, ஆனா அவை எல்லாவற்றுக்கும் கர்த்தர் விடுவிப்பா. சொல்லி, என் சத்துருவே நீ சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். இருள் என்னை சூழ்ந்து கொண்டாலும் நீ இருள் வந்துச்சு நீ சந்தோஷப்படாதே, அந்த இருளே என் தேவன் எனக்கு வெளிச்சமாக இருப்பார். நம்முடைய தேவன் வெளிச்சமாக இருப்பார். இன்றைக்கு எந்த நிலைமையில எந்த சூழ்நிலையில நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க? பரிசுத்த வேதத்தில் எத்தனையோ தேவ மனுஷர்கள் அவன் வாழ்க்கையில இருளுக்குள்ளே கடந்து போகும், பள்ளத்துக்குள்ளே கடந்து போகும்போது கர்த்தர் வெளிச்சமாய் மாறினார். உங்களுக்கும் அவர் வெளிச்சமாய் மாறுவார். உங்களை கண்ணீரை களிப்பாக மாற்றுவார். இதுவரைக்கும் இல்லாத ஒரு மேன்மையும் அந்தஸ்தை உங்களுக்கு தருவார். இந்த மீகா 7:8 வசனத்தின்படி உங்க மனதை உறுதியாக்கி கொள்ளுங்கள், உங்க சிந்தையை உறுதியாக்கிக் கொள். எத்தனை முறை எத்தனை முறை தள்ளினாலும் உன் தேவன் சொல்கிறார், நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் நான் அவனை தூக்கி நிறுத்துவேன். இந்த வேதத்தின்படியே நான் விழுந்தாலும் எழுந்து நிற்பேன், கர்த்தர் என்னை தாங்குவார். அப்போ ஆண்டவர் உங்களை தாங்குவதற்கு வல்லவராக இருக்கிறார். நம்பிக்கையோடு போங்கள். உங்க வேலையில, குடும்பத்துல, தொழில ஆண்டவர் உங்களை உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பார். இந்த மீகா 7:8 வசனத்தின்படி உங்கள் வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.